Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ யாரும் இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு இது டேரட் கார்டு ரீடிங்னு பார்த்துருப்பீங்க, சித்திர சீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து யார் எந்த மேடையிலையும் வந்து விவரமாக பேசுனதில்லை, இதுவே முதல் முறை. இது சங்க முயற்சி எடுத்து திருப்பூரை சார்ந்த ஆனந்த் ராகுல் அவர்கள் உங்களிடையே பேச வருமாறு இதை பற்றி கொஞ்சம் விரிவாகவும் கால அவகாசம் கருதி கொஞ்சம் ஒரு கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு வரேன்னு நினைக்கிறேன். அவரை பேச வருமாறு உங்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன்.
விழா தலைமையேற்று நடத்தி வரும் ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும் இந்த வாய்ப்பை எனக்கு வந்து சேருமாறு வந்து இந்த சபையில் பேசுமாறு அழைப்பு விடுத்த முனைவர் கே நடராஜ் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி எனது டாரட் கார்டு எனும் சித்தச்சீட்டு பற்றிய உரையை தொடங்குகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல என்னுடைய குருவுக்கு வணக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது நான் வந்து இதை டாரட் கார்டை யூஸ்வலாக துருப்புச்சீட்டு அல்லது தேவதை சீட்டுன்னு சொல்லுவாங்க. நான் சித்திரை சீட்டுன்னு சொல்கிறேன். ஏன்னா நம்முடைய உணர்வற்ற மனது, தன் தன்னுணர்வற்ற மனதில் இருக்கிற பதிவுகள் எல்லாமே என்னவா இருக்குன்னா சித்திரங்களாக தான் இருக்குது. சின்ன குழந்தைகள் நம்ம கனவு காண்றதாக இருக்கட்டும், அல்லது நாம் வந்து இப்போ இப்போ திரைப்படங்களில் இருக்கிற தாக்கம் நம்மளுக்கு தெரியும், திரைப்படங்கள் எவ்வளோ தாக்கம் பண்ணுது. ஸோ ஒரு புகைப்படத்துடைய தாக்கம் நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி அந்த படங்களை வைத்து பார்க்குற சீட்டு தான் இந்த டாரட் சித்திர சீட்டு. இதனுடைய அடிப்படை பார்த்திங்கன்னா ஐம்பூதங்களை வச்சு பண்ணியிருக்காங்க, பஞ்சபூதங்களை வச்சு பண்ணியிருக்காங்க. மொத்தம் எழுபத்தெட்டு கார்டுகள் இருக்குது. இதனுடைய தாத்பரியம் எகிப்திய பிரமிட்லேருந்து இருக்குது. எகிப்திய பிரமிடில் இந்த சித்தச்சீட்டுகளுடைய எண்பத்தி நாலு சிற்பங்கள் இருக்குது. அந்த சிற்பங்களை எடுத்து மார்ஷலுங்கிறவர் எடுத்து டாரட் கார்டை முதல்ல உருவாக்கினார். அதை சீரமைச்சு ரைடர் ஒயிட் அப்படிங்கிறவர் சீரமைச்சு அதை எழுபத்தெட்டு கார்டை குறைச்சி வடிவமைச்சார். அதற்கு வர இந்த ஓவியம் வரைஞ்சி கொடுத்தவங்க பமேலா கால்மன் ஸ்மித் அப்படிங்கிறவங்க. இது நடந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் ரைடர் ஸ்மித்துங்கிறவர் ரைடர் ஒயிட்டுங்கிறவர் இந்த டாரட் கார்டை உருவாக்கினார். அந்த டாரட் கார்டு தான் இன்றைக்கி வரைக்கும் நாம் அடிப்படையாக வச்சு டாரட் கார்டுகளை பார்த்துட்ருக்கோம். இது மொத்தம் எழுபத்தெட்டு கார்டுகளை உள்ளடக்கியது. இதில் ரெண்டு பிரிவு உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஜர் ஆர்கானான்னு சொல்லி நான் முக்கிய கார்டுகள்னு சொல்கிறேன். தமிழில் சொல்லும்போது முக்கிய கார்டுகள் சொல்கிறேன். முக்கிய கார்டுகள் இருபத்தி ரெண்டு, மேஜர் ஆர்கானா கார்டுகள் இருபத்தி ரெண்டு, ஜீரோலேருந்து இருபத்தோரு கார்டுகள். அதுக்கப்புறம் மைனர் ஆர்கானாங்கிறது ஐம்பத்தி ஆறு கார்டுகள். இப்படி ரெண்டு பிரிவுகள் இருக்குது. இந்த இருபத்தி ரெண்டு கார்டுகளில் ஜீரோலேருந்து இருபத்தோரு கார்டுகளில் முழு வாழ்க்கையையும் இந்த இருபத்தி ரெண்டு கார்டுகளாக ஒவ்வொரு நிலையாக பிரித்து வடிவமைச்சிருக்காங்க. ஜீரோங்கிறது வாழ்க்கையோட ஆரம்ப நிலை, இருபத்தி ஒன்றாவது கார்டுங்கிறது உலகம்ங்கிறது, முட்டாளுங்கிறது ஆரம்ப நிலை. முதல் கார்டு வந்து முட்டாள், த ஃபூல்னு ஆரம்பிக்கும். இது கடைசி கார்டு வந்து உலகம் முடியும். ஸோ இது வந்து வாழ்க்கையுடைய முழு வாழ்க்கையும் பிரித்து இந்த இருபத்தி ரெண்டு கார்டுகளாக வடிவமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற ஐம்பத்தி ஆறு கார்டுகளில் ஐம்பூதங்கள் சொன்னோம் இல்லையா, ஐம்பூதங்களில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு நெருப்பு நீர், காற்று, பூமி, நாலு பூ பூதங்களையும் இந்த காடுகள் உள்ளடக்கியிருக்காங்க. ஒவ்வொரு பூ பஞ்சபூதங்களில் நெருப்புக்கு பதினாலு காடு, நீருக்கு பதினாலு காடு, காற்றுக்கு பதினாலு காடு, பூமிக்கு பதினாலு காடு. அதுக்கு என்னென்ன சிம்பல் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நெருப்புக்கு செங்கோல் கொடுத்துருக்காங்க, நீருக்கு கோப்பை கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி நம்ம காற்றுக்கு வந்து வாள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நாலாவது பூமிக்கு வந்து கேடயம் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஆழமான அர்த்தமுடைய விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் நம்மளுக்கு செயல்புரியறதுக்கு என்ன வேணும்? ஆற்றல் வேணும். அப்போது ஆற்றல் முதல் நம்ம மனுஷன் கண்டுபிடிச்ச ஆற்றல் எது? நெருப்பு தான் முதல்ல கண்டுபிடிச்ச ஆற்றல். அதனால் நெருப்பு பஞ்சபூதங்களில் நெருப்பை வடிவமைச்சு அது ஆற்றலை குறித்து பேசும். ஆற்றலை வச்சு நாம் என்ன பண்ணுறோம்? செயல் பண்ணுறோம். ஸோ ஆற்றல் பற்றி அந்த பதினாலு காடுகள் வந்தால் அது செயலை குறிக்கும். அடுத்து நீர். நீருங்கிறது நம்ம சந்திரனை ஜோதிடத்தில் சந்திரனை குறிக்கிறோம். அது உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் குறிக்கும். உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துறது, நீரை கட்டுப்படுத்துகிற விஷயம் என்ன? நாம் எது எதை வச்சு கட்டுப்படுத்துகிறோம்? கோப்பையை வச்சு கட்டுப்படுத்துகிறோம். எந்த வடிவத்தில் நீர் வேணுமோ அந்த வடிவத்தில் கோப்பையை வச்சு நீரை கட்டுப்படுத்துகிறோம். அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா அதனால் நீரை எப்படி கட்டுப்படுத்துறது, உணர்வு உணர்ச்சிகளை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற விதத்தில் கோப்பைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கோப்பு நீருடைய பதினாலு காடுகள், அதாவது கோப்பையில் வந்ததுன்னா அந்த பதினாலு காடுகள் கோப்பை காடுகள் வந்ததுன்னா உணர்வு உணர்ச்சிகளை குறிக்கும். அதே மாதிரி மூணாவது காற்று. காற்று நாம் என்ன பண்ணுறோம், வாழை எதில் வீசுகிறோம், காற்றுல தான் வீசுகிறோம். ஸோ காற்றை நாம் வந்து பயன்படுத்தி நாம் ஒரு கலையை, ஒரு எதிரியை வீழ்த்துறோம், ஒரு காற்றை உபயோகப்படுத்துகிறோங்கிறது வாள். அதனால தான் வாள் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போது நான் சொன்ன மாதிரி நெருப்புங்கிறது ஆற்றலை பயன்படுத்தி செயல்படுத்துகிறோம், உணர்வு உணர்ச்சிகளை பயன்படுத்தி கட்டுப்படுத்தி நம்ம வேணுங்கிற செயலை செஞ்சுக்கிறோம். காற்று அப்படின்னா காற்று வேகம் மனோவேகம் தான், நம்ம சிந்தனை யோசனை அதை வந்து இந்த வாழ்ங்கிற பகுதி குறிக்கும். அதனால் நம்ம இந்த வாழ்ங்கிற சீட்டு வந்ததுன்னா எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மன மனசில் வர்ற யோசனையும் சிந்தனையும் குறிக்கும். நாலாவது பகுதி நாலாவது பகுதி நிலம், அதாவது பூமி. பூமி அப்படிங்கிற இந்த இதில் பஞ்சபூதங்களில் பூமி இதில் எதை குறிக்கும்னா நிதிநிலை, உடல் நிலம், உடல் நலம், அப்புறம் நம்ம பாரம்பரியம், பூர்வீகம், பாரம்பரியம். ஸோ கேடயம் கொடுத்துருக்காங்க. ஏன் கேடயம் கொடுத்துருக்காங்க? பூமியை நாம் என்ன பண்ணணும், காப்பாற்றணும். அப்போது நம்ம நிதிநிலையாக இருந்தாலும் நம்ம காப்பாற்ற வேண்டியிருக்கு, நம்ம உடல்நிலையாக இருந்தாலும் நம்ம காப்பாற்ற வேண்டியிருக்கு, நம்ம பாரம்பரியத்தையும் நம்ம காப்பாற்ற வேண்டியிருக்கு. ஸோ காப்பாற்ற வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதுனால இதுக்கு கேடயம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது இந்த கேடயம் காடுகள், இந்த பதினாலு காடுகள் வந்தால் நம்ம இது நிதிநிலை, உடல்நிலை அல்லது பாரம்பரியத்தை குறிக்கும்னு வச்சுக்கலாம். ஸோ இப்படி பிரிச்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, பதினாலு காடுகள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா முதல் காடு முட்டாள்லேருந்து இருபத்தோரு காடு உலகம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி அப்புறம் வருவோம். இந்த ஐம்பத்தி ஆறு காடுகளில் எல்லா காடுகள்லையுமே இந்த நாலு பூதங்கள், அதாவது நெருப்பு, நீர், காற்று, பூமி, இந்த நாலு பூதங்கள்லையுமே அரசன், அரசி, தளபதி, சேவகன், நாலு காடு கோர்ட் கார்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். என்னென்னா அரச சபையில் இருக்கக்கூடிய காடுகள், மரியாதை தரத்தக்க காடுகள் அப்படிங்கிற இந்த நாலு காடு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஒன்றுலேருந்து பத்து நம்பர் அதை சொல்லுவோம். ஸோ அதில் அரசன் அப்படிங்கிற காடு வந்தால் என்ன குறிக்கும் அப்படின்னா முப்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட ஆணை குறிக்கும், தலைமையும் அதிகாரத்தையும் குறிக்கும். அரசிங்கிற காடு வந்தால் முப்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட பெண்ணை குறிக்கும், அதுவும் வந்து குடும்ப பொறுப்பையும் தொழில் பொறுப்பையும் குறிக்கும்.
அதே தளபதி வந்ததுன்னா இருபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட ஆணுக்கு உட்பட்ட இருபத்தைந்து வயதிற்கு உட்பட்ட ஆணை குறிக்கும். அது செயல்படுதலையும் முன்னேறுதலையும் ஆற்றலையும் குறிக்கும். அதே மாதிரி நம்ம சேவகன் வந்ததுன்னா அது வந்து ஒரு பிறந்ததுலேருந்து இருபத்தைந்து வயதிற்கு உட்பட்ட ஒரு ஆண் பெண் இருபாலரையும் இருபாலரையும் குறிக்கும். இதுதான் இந்த ஐம்பத்தாறு கார்டுடைய ஸ்ட்ரக்சர். இப்படி நாலு பிரிவு வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், பஞ்சபூதம் சொல்கிறீங்க, நாலு பூதம் தான் சொல்லியிருக்கீங்க. அஞ்சாவது கார்டை யார் எடுக்கிறாங்களோ, டாரட் கார்டு எடுக்கிற மனிதர் தான் வந்து ஆகாயம். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம தர்மத்திலேயே பார்த்தீங்கன்னா சிதம்பர ரகசியம்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆத்மா வந்து ஆகாயமாக தான் இருக்குங்கிறது தான் நம்ம தத்துவம். அந்த விதத்தில் மனிதனை ஆத்மாவாக உருவகித்து ஆகாயமாக மனு மனுஷன்தான் ஆகாயம், மிச்ச நாளும் காடில் இருக்குது. அப்படி ஐம்பத்தாறு காடுகள் இப்படி கொடுத்து கொடுத்துருக்காங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா டாரட்டுங்கிற வார்த்தை பதினாலாம் நூற்றாண்டு இத்தாலி நாட்டில் விளையாடப்பட்ட ஒரு சீட்டுக்கட்டுடைய பேரான டாரோச்சி அப்படிங்கிறதுலேருந்து வந்திருக்கு. டாரட்டுங்கிற வார்த்தைக்குரிய முழுமையான அர்த்தம் முக்கால ஞானம்னு அர்த்தம். முக்கால ஞானம்ங்கிறது தான் இந்த டாரட்டுங்கிற வார்த்தையுடைய முழு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பதினாலுக்கு இந்த ஜீரோலேருந்து இருபத்தோரு கார்டுகள் இந்த முழு இதுவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டாள் முதல் இது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிலையும் ஒவ்வொரு எல்லா நிலையும் ஒவ்வொருத்தரும் கடந்தான் வருவாங்க. கடைசி கடைசி உலகம் வந்து நிறைவு நிலை, முட்டாளுங்கிறது ஆரம்ப நிலை. முட்டாளுங்கிறது அனுபவம் இல்லாத ஒரு இப்போ தான் வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கிற ஒரு ஆள். உலகங்கிறது எல்லாத்தையும் அனுபவித்து முடித்து கடைசியாக போய் நிறைவடைஞ்சு திருப்தியாக உட்கார வேண்டிய நிலை. ஸோ இப்படி தான் பிரிச்சிருக்காங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா இந்த டாரட் அப்படிங்கிறது நாம் நிகழ்காலத்தை பார்க்கறதுக்கு நிகழ்காலத்தில் முக்கியமான விஷயம். இது ஏன் புதுசு அப்படின்னா நம்ம இந்திய நாட்டில் ஏகப்பட்ட ஜோதிட முறைகள் இருக்குது. ஆனால் வெஸ்டர்ன் நாட்டுகளில் பெரிய ஜோதிட முறைகள் இல்லை. அதனால் இந்த டாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதுலேருந்து இதை இப்படியே வலியுறுத்தி சொல்கிறாங்க. நம்ம ஏகப்பட்ட முறைகள், பிரச்சனை முறை இதுன்னு நிறைய இருந்ததுனால நம்மளுக்கு இது வரைக்கும் கேள்விப்படலை, யாரும் நம்மளதில் எடுத்து செய்யலை. நான் தான் முதல் தடவையாக தமிழில் எடுத்து இதை இவ்வளோ பெருசாக செய்கிறேன். அது இதுலேயே நான் ப கிட்டத்தட்ட பதினோரு வகுப்புகள் நடத்துகிறேன். டாரட்லேயே பதினோரு வகையான டாரட் நான் நடத்துகிறேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகை. இப்போ ஆத்மா இப்போ ஆன்மான் வந்து உங்கள் ஆத்மா எந்த நிலைமையில் இருக்குன்னு பார்க்கறதுக்கு ஒரு வகை, சூஃபி தியான முறைகள் ஒரு வகை, அப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்க பழங்குடியினர் வகையில் ஒரு வகை இருக்குது. அதே மாதிரி நீங்கள் போன பிரிவில் எந்த விலங்காக இருந்தீங்க, போன பிரிவில் எப்படி இருந்தீங்கன்னு பார்க்கறதுக்கு ஒரு டாரட் இருக்குது.
இப்படி பலவிதமான டாரட் வகைகள் நாம் வச்சு பண்ணிகிட்ருக்கேன். இது ஜோதிடம் அப்படிங்கிற விதத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் என்ன கேள்வி கேட்டு வந்தாலும் ஜோதிடத்தில் என்ன கேள்வி கேட்டு வராங்களோ அந்த கேள்வி.
அனைவருக்கும் ஒரு சின்ன ஒரு அன்பான வேண்டுகோள். இப்போ கருத்தரங்கு நடைபெற்றிருக்கும் போது ஆங்காங்கே பேசக்கூடாது. பேசினாக்கா என்ன பாயிண்ட்டுங்கிறது உங்களுக்கு புரியாது ஒன்று. ரெண்டாவது கொஞ்சம் வால்யூம் கொஞ்சம் குறைஞ்சா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வால்யூம். ஆமாம், அதனால அப்படியா? சரி சரி சரி, ஆ சரி, ரைட் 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 ரைட், சரி, ரைட்டு ரைட். ஒன்று. ரெண்டாவது இப்போ நேரலையில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் அப்படின்னு சொன்னாங்க. ரைட், பரவாயில்ல. இப்போ ஆங்காங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள் அனைவரும் கொஞ்சம் கவனமாக இந்த திறமையான பேச்சாளர்களை பேச்சை கேட்குமாறு உங்களுடைய ஒரு அன்பான வேண்டுகோள்.
ஸோ இது வரைக்கும் சொன்னது யாருக்காவது இதாக இருக்குன்னா லைவில் பாருங்கள். ஸோ பேசிக்காக ஐம்பத்தி ஆறு கார்டுகள் வந்து இந்த நாலு பூதங்களை வச்சு மனுஷன் ஆகாயமாக வச்சு பஞ்சபூதங்களை வச்சு ஜீரோலேருந்து இருபத்தொன்று முழு வாழ்க்கையும் வச்சு இப்படி டாரட் கார்டு இருக்குது. இந்த டாரட் கார்டு என்ன என்ன நம்மளுக்கு எப்படி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்காலத்தில் அவங்களுடைய தன்னுணர்வற்ற மனசில் என்ன வச்சுருக்காங்களோ அதுதான் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்குது. ஜோதிட கோள் மூலமாக நாம் என்ன பார்க்கணும்னா, அவங்களுடைய தன்னுணர்வற்ற மனசில் பிரபஞ்சத்தில் நடக்கிற வரையறுக்கப்பட்ட அந்த விதின்னு நாம் சொல்கிற அந்த விஷயங்கள் என்னங்கிறது தன்னுணர்வற்ற மனசில் ஜீனில் எழுதியிருக்கு. நாம் சயின்டிஃபிக்காகவே பார்த்துருக்கோம். அதை பார்க்கறதுக்கு தன்னுணர்வற்ற மனசில் இருக்கிறத இன்ட்யூஷன் மூலமாக, உள்ளுணர்வு மூலமாக, உள்ளுணர்வை பயன்படுத்தி பார்க்கறதுக்கு நம்மளுக்கு முடியாதப்போ இந்த டாரட் கார்டை பயன்படுத்தி நாம் இதை வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் கேட்கலாம், ஜோதிடத்தை பயன்படுத்தி பார்க்கலாம், இதை பயன்படுத்தி பார்க்கலாம், நான் ஏன் இதுக்கு வரேன்? என்னென்னா ஒன்றே ஒன்று தான். ஜோதிடத்தை பயன்படுத்தி பார்க்கணும்னா நீங்கள் கொஞ்சம் உட்காந்து அதுக்கு கொஞ்சம் மெனக்கெட்டு நம்ம கணக்கு போட வேண்டியிருக்கு, கோள்களை வச்சு கணக்கு போட வேண்டியிருக்கு, பிறந்த நேரம் தேவைப்படுது, பிறந்த இடம் தேவைப்படுது, அது கொஞ்சம் தவறி போனால் இங்கே இந்த டாரட் கார்டு பார்க்கறதுக்கு உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் கேள்வியை என்ன கேள்விங்க தெளிவாக இருந்தால் போதும். அவங்க வந்து உட்காந்து உடனடியாக இந்த கார்டு எடுத்தாங்கன்னா அவங்க கேள்வி என்னங்கிறத கேட்டு நம்ம கார்டு என்ன வந்திருக்குங்கிறத பார்த்துட்டு அந்த கேள்விக்கு பதில் சொல்லிடுவோம். ஸோ பயங்கர ஸ்பீடாக இருக்கும். அது ஒன்று தான் நான் இதில் இதில் சொல்கிறேன். அதை விட இது சிறந்ததுனோ இதை விட அது சிறந்ததுனோ கிடையாது. அந்த பாயிண்ட்டுக்கே நான் வரல. ஜோதிடம் தான் சிறந்தது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாம் இதை ஸ்பீடாக பண்ணலாங்கிறது தான் நான் சொல்கிறேன் இன்னும் ஒரு விஷயம். ஏன்னா புதுசு, நம்ம இந்த வகையில் நாம் பெருசாக தமிழ்நாட்டில் சுத்தமாக யாருமே தமிழில் பண்ணல, இந்த அளவுக்கு பெருசாக யாருமே பண்ணல. பதினோரு வகுப்புகள் யாரும் எடுக்கலை.
அதனால் நாம் வந்து உடனடியாக அவங்க வந்து வர்றாங்க, வந்து உட்காந்து என்ன கே எதை பற்றி கேள்வின்னு கேட்குறோம். அப்போ எத்தனை கார்டு இருக்குது? ஒரு கேள்விக்கு ஒரு கார்டுலேருந்து இருபத்தோரு கார்டு வரைக்கும் எடுக்கலாம். ஒரு ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்க எந்த அளவு பதில் எதிர்பார்க்குறாங்களோ அதை பொறுத்து, ஐயா சொன்ன மாதிரி எத்தனை நேரம் பேசுகிறதுக்கு அவங்க பேச்சை கேட்கறதுக்கு ரெடியாக இருக்காங்களோ அதை பொறுத்து ஒரு கார்டுலேருந்து இருபத்தோரு கார்டு வரைக்கும் எடுக்கலாம். அது ஒவ்வொரு கார்டும் என்னென்ன கார்டு அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு கார்டுக்கும் தனிப்பட்ட விளக்கங்கள் இருக்குது. இது எல்லாமே நான் சொன்ன எல்லாமே வந்து பொது விளக்கங்கள் தான். இப்போது ஒன்றாம் நம்பர்னு எடுத்திங்கன்னா தொடக்கத்தை குறிக்கும், ரெண்டாம் நம்பர்னு எடுத்திங்கன்னா மாற்றத்தை குறிக்கும், மூணாம் நம்பர்னு எடுத்திங்கன்னா முயற்சியை குறிக்கும், நாலாம் அந்த மாதிரி பத்து கார்டுக்கு இருக்குது. இது எல்லாமே பொது தான். நான் சொன்ன பலன்கள் எல்லாமே ஒவ்வொரு கார்டுக்கும் ஒன்றரை பேஜ்லேருந்து ரெண்டு பேஜ் விளக்கு இருக்குது. என்ன அது என்ன சித்திரம், அது என்னென்ன பலன்கள் வரும், இந்த கார்டு வந்தால் என்னென்ன பலன்கள் வரும், என்ன அது பாசிட்டிவ் கார்டா நெகட்டிவ் கார்டான்னு ஒன்றரை பேஜ்லேருந்து ரெண்டு பேஜ் ஒவ்வொரு கார்டுக்கும் இருக்குது. எழுபத்தெட்டு கார்டுக்குமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பயங்கர ஸ்பீடாக வந்து நாம் வந்தாங்களா வந்து பார்த்தாங்களா நம்ம கார்டு எடுத்தோமா, நீங்கள் எந்த கணக்கும் போட வேண்டியதில்லை, எதுவும் பண்ண வேண்டியதில்லை. பயங்கர ஸ்பீடாக நம்ம வந்து இது ஜோதிடம் பார்க்குற நண்பர்கள் இதையும் துணையாக வச்சுக்கிட்டு ஸ்பீடாக கேட்குறவங்களுக்கு ஈஸியாக நம்ம பொறுமையாக கேட்குறவங்களுக்கு நம்ம ஜோதிடமே பார்க்கலாம். ஆனால் ஸ்பீடாக வேணும், உடனே எனக்கு தெரியணுங்கிறவங்களுக்கு பிரசன்னம் பார்க்குறது எல்லாமே வந்து நம்ம கிரகங்களை வச்சு தான் பார்க்குறோம். பட் இதில் கிரகங்களும் கிடையாது, இதுவும் கிடையாது, பஞ்சபூதங்கள் மட்டும்தான். வெறும் பஞ்சபூதங்களையும் காடாக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதில் பஞ்சபத்தி சாஸ்திரம் இருக்குது, கிளிஜோசி இருக்குது, இருபத்தேழு நட்சத்திரங்களை வச்சு கிளிஜோசி இருக்குது. அந்த மாதிரி இது பஞ்சபூதங்களை வச்சு ஒரு தனி சாஸ்திரம், ஒரு விதமான ஆருடம்னு வச்சுக்கலாம். நீங்கள் நாம் வெத்தலை போட்டு பார்க்குறோம், இது பார்க்குறோம், அந்த மாதிரி இதுவும் ஒரு வகையான ஆருடம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இது வெறும் எழுபத்தெட்டு கார்டுகள் இருக்கிற பிக்சர்ஸ், எழுபத்தெட்டு கார்டுகளை வச்சு நம்ம முழு ப வாழ்க்கையும் நம்ம எந்த பாயிண்ட் வேணால் சொல்லலாம். ஒன்றே ஒன்று, நம்ம ஜோதிடத்தில் முழு வாழ்க்கையும் சொல்லுவோம். நீ இறக்கிற காலம் என்ன, இது என்ன. நாம் இப்போது அதிகபட்சம் இதில் ஒரு இருபது வருஷம் சொல்லலாம், இருபது வருஷம் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அவங்களுடைய மனநிலை மாறும்போது, சூழ்நிலை மாறும்போது அவங்க எடுக்கிற கார்டும் மாறிடும். அதனால் நம்ம முழு வாழ்க்கைக்கு சொல்ல முடியாதுங்கிறது தான் ஒரே ஒன்று. இன்னொன்று, இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்படி இருக்கீங்க, இப்படி சூழ்நிலை இப்படி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்லைங்க தான் இருக்கும். மறுபடியும் கிளியர் கட் பரிகாரம் இருக்காது, பரிகாரம் கிடையாது, முழு வாழ்க்கைக்கு சொல்லாது. ஆனால் நீங்கள் வந்து இப்போ கல்யாணம் நடக்குமான்னு கேட்டால் அது சொல்லிடலாம். ஏதாவது ஒரு பர்டிகுலர் வேலை கிடைக்குமான்னு கேட்டால் எப்போ கிடைக்கும்னு சொல்லிடலாம், அதெல்லாம் சொல்லிடலாம். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் லைஃப்பை நீங்கள் ஈஸியாக இதை வச்சு இது பண்ண முடியும். எனக்கு எப்போ வந்து நான் எப்போ வந்து இதாக எனக்கு வந்து நான் மேலே போவேனா கீழே போவேனாங்கிறது டுவெண்ட்டி இயர்ஸ்க்குள்ளே ஏதாவது இருந்தால் சொல்லிடலாம். அதுக்கு மேலேன்னா மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஜோதிடம் தான் தேவைப்படும், தாட் தேவைப்படாது. இந்த ரெண்டே பாயிண்ட்டு தான், முழு வாழ்க்கையும் சொல்ல முடியாதுங்கிறது ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட்டு, இந்த மாதிரி நாம் வந்து பரிகாரம் கிடையாதுங்கிறது ஒன்று. இந்த ரெண்டே பாயிண்ட் தான். வேறு எந்த பாயிண்ட்டுமே டாரட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது முழு எப்படி பிரசன்னமும் நாம் பஞ்சபட்சி சாஸ்திரம் எல்லாத்தையுமே வந்து நம்ம நாடி ஜோசியம் எல்லாத்தையுமே நாம் வந்து ஒரு ஜோதிடமாக பார்க்குறோமோ அதே மாதிரி இதுவும் ஒரு புது வகையான ஜோதிடம். இது எகிப்திய பிரமிட்லேருந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் எடுத்துகிட்டு வராங்க. நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளோ ஜோதிடம் இருக்கிறதுனால யாருமே இன்ட்ரெஸ்ட் காட்டல. எனக்கு கொஞ்சம் ஜோதிடம் அடிப்படை ஜோதிடம் கற்றுக்கும் போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால ஜோதிடம் கற்றுக்கு கணக்கு போடுறதுக்கு கொஞ்சம் சிரமம். எனக்கு புதன் கொஞ்சம் இதாக இருந்ததுனால எனக்கு க கணக்கு போடுறது அவ்வளோ ஈஸியாக வரல. அதனால் நான் இதை எடுத்துட்டேன். பேர் ஆனந்த் ராகுல். Phone number double nine five double two six five two six zero. வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். கிளாஸஸ் எடுக்கிறேன். இந்த டார்ட் எப்படி பார்க்கறதுங்கிற கிளாஸஸ் தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். ஆன்லைனில் எடுத்துகிட்ருக்கேன். Thank you.
அருமையான உரையாற்றிய நண்பர் அவர்களுக்கு நன்றி. அவருக்கு சங்கத்தினுடைய செயலாளர் மீனம் சதீஷ் அவர்கள் பொன்னாடை போத்து கௌரவிக்குமாறு உங்கள் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.